Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு சளி இருமல் இதெல்லாம் சரியாகிற மாதிரி ஒரு ரெசிபி மதுரை ஸ்டைலில் பருத்தி பால் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
பருத்தி பால் வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரமாக ஊறிட்டு இருக்குங்க. எப்பயுமே பன்னெண்டு மணி நேரத்துக்கு குறைச்சி நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா அதில் வந்து பால் எடுக்கவே முடியாது. ஸோ ஒரு பன்னெண்டு மணி நேரமாவது அட்லீஸ்ட் ஊறணும். அப்போ தான் நல்லா அதுலேருந்து கெட்டியாக பால் கிடைக்கும். அப்புறம் புழுங்கல் அரிசி கொஞ்சமாக, இது வந்து ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இது வந்து கால் கப். நீங்கள் எதில் வேணால் மெஷர் பண்ணிக்கோங்க, கால் கப் எடுத்துக்கலாம். இதையும் வந்து நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ ரெண்டையுமே ஒரே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். சப்போஸ் நீங்கள் குவான்டிட்டி வந்து அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா கிரைண்டரில் கூட போட்டு பால் எடுக்கலாங்க. நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால மிக்சி ஜாரில் போட்டே எடுக்க போகிறேன். கடைங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நம்ம அரிசி போட்டுருக்கோம், இந்த அரிசிக்கு பதிலாக இதை மட்டும் அரைச்சிட்டு அரிசியை வந்து ஒன்று ரெண்டாக இது பண்ணி சேர்ப்பாங்க, மாவும் சேர்ப்பாங்க. நம்ம அப்படிலாம் சேர்க்க வேணாம், இதே நம்ம சேர்த்துடலாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா அரைச்சாச்சு. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை என்ன பண்ணிடலாம், நல்லா வடிகட்டிடலாம். எப்பயுமே வந்து அடி கனமாக இருக்க பாத்திரத்தில் செஞ்சாதாங்க அடி பிடிக்காது. ஸோ அது வந்து குக்கர்லேயே வச்சிடலாம். மூடி போட்டுலாம் நம்ம விசிலில் வைக்க போகிறதில்ல. பேன் வந்து நம்மளுக்கு பாட்டம் வந்து எப்படி இருக்கணும், நல்லா திக்காக இருக்கணும், தடிமனாக இருக்கணும். அதுக்காக நம்ம குக்கர் எடுத்துடலாம். இப்போது ஃபில்டர் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் அந்த சல்லடை இருக்கும் இல்லையா, நீங்கள் அதில் கூட பண்ணிக்கலாம். நான் பருத்தி பால் செய்கிறதுக்குன்னே இந்த ஃபில்டர் வாங்கி வச்சுருக்கிறேன். இது இதில் ஊற்றிட்டு இப்படி கையால் பிசைஞ்சு விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நல்லா இறங்கிரும். இல்லை கை போட பிடிக்கல அப்படின்னா ஒரு கரண்டியை வச்சு அப்படியே அழுத்தம் கொடுத்தீங்கன்னா கீழே கூடி நல்லா இதாயிரும். இங்கே பாருங்கள், நல்லா கையால் பிழிஞ்சு விடுங்க. நல்லா இதுலேருந்து எல்லா பாலையுமே எடுத்துடணும். நம்ம அப்படியே வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா பிழிஞ்சு விட்டு எல்லா பாலையும் எடுத்தால் தான் நிறைய குவான்டிட்டி கிடைக்கும். பொறுமையாக பண்ணணுங்க. முதல் தடவை பால் எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது தடவை மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துருக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா இதில் இருக்கிற பால் எல்லாமே வரும். பாருங்கள், திக்காக இருக்கும்போது தான் கையில் வந்து பிழிய வரும். கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நீங்கள் இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா கீழே அழகாக இறங்கிடும். இதில் வந்து பால் எடுக்கிறது மட்டும்தாங்க வேலை, வேறு எந்த வேலையும் கிடையாது. பால் எடுத்துட்டோம்னா அடுப்பில் வச்சு லைட்டாக கிண்டி விட்டே இருந்தோம்னா ரெடி ஆயிருங்க. மற்ற வேலை பார்த்துட்டே கூட இதை செஞ்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு, இருக்கட்டும். நான் அதுக்குள்ளே தேங்காயை உடச்சி அரை மூடி தேங்காயில் பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன். அப்பப்போ மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா பிடிச்சிக்கிறோம், அடி பிடிச்சிரும். இந்தளவு தேங்காய் எடுத்தால் போதுங்க. அரை மூடி எடுத்துருக்கிறேன், இந்தளவு எடுத்தால் போதும். இப்போ குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் இதே மாதிரி அரைச்சி நம்ம ஃபில்டர் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். ஆனால் இப்போவே சேர்த்துடக்கூடாது, நான் எந்த ஸ்டேஜில் சேர்க்கணும்னு சொல்கிறேன். இப்போ பால் மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறேன். வச்சு ஒரு டூ மினிட்ஸ் தான் இருக்குது. இப்போவே பாருங்கள், லைட்டாக தெரியுதா, கொஞ்சம் லைட்டாக திக்காக ஆரம்பிக்குது. ஸோ அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க.
நல்லா திக்காயிட்டு இருக்குங்க பாருங்களேன். இப்போ தானே ஊற்றுறோம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகுதுங்க, திக்காயிட்டிருக்கு. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுருக்கிறேன், பிடிச்சிரும் இல்லைன்னா. இப்போ மிக்சி ஜாரில் இருக்கிறத ஃபில்டர் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ தான் அரைச்சேன், ஃபில்டர் பண்ணிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் இது லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பாருங்கள், பபுள் பபுளாக வருது பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. எப்பயுமே இந்த மாதிரி ஒரு மரக்கரண்டி எடுத்துகிட்டு இப்படி பாட்டமில் இந்த மாதிரி பண்ணுங்கள், அப்போ தான் அடி பிடிக்காது. தேங்காய் பால் வந்து இந்த அளவுக்கு எடுத்திருக்கேங்க. பாருங்கள், பபுள் பபுளாக வருது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம்.
பருத்தி பால் நல்லா திக்காயிடுச்சு பாருங்களேன். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரை வந்து ஒரு ஒரு கப் பருத்தி பாலுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ரொம்ப அதிகமாக சுகர் சாப்பிடுவீங்கன்னா ஒன்றரை கப் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ வந்து அரை கப் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் இன்னொரு அரை கப் அப்புறம் சேர்த்துக்கலாம். நல்லா மெல்ட் ஆகட்டும். சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. சுக்குத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாம், அரை டீஸ்பூன் மட்டும் இதில் எடுத்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு அஞ்சாறு ஏலக்காய் இதை நல்லா பொடி பண்ணி அதையும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரை கப் சர்க்கரை சேர்த்தேன். கூடுதலாக இன்னொரு அரை கப் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சம் டேஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. நீங்கள் நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் ஒன்றரை கப்பு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேங்காய் பாலை எடுத்து அதை நீங்கள் சேர்க்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு அது தெரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா. ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன் இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தேங்காயை துருவி சேர்த்துக்கோங்க. நான் நெக்ஸ்ட் ஸ்டெப் பண்ண போகிறேன் இல்லையா, அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
இந்த ஸ்டேஜில் எனக்கு கரெக்டாக இருக்குது, இனிப்பு கரெக்டாக இருக்குது, ஏலக்காய் தூள் போட்டாச்சு, சுக்குத்தூள் போட்டாச்சு. ஸோ நல்லா திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் அடுப்பை நல்லா நீங்கள் லோ ஃப்ளேம் வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், பால் இருக்கு இல்லையா, தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு பபிள் வரும், உடனே ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். லைட்டாக பபிள் வரவுமே ஆஃப் பண்ணிடணும், இல்லைன்னா பால் வந்து திரஞ்சு போயிருங்க. பாருங்கள், பால் நம்ம சேர்த்தாச்சு. தேங்காய் பாலை சேர்த்துட்டு இப்போ லைட்டாக ஒரு பபிள் வரவும் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கொடுங்க. தேங்காய் துருவி போடாமல் இந்த மாதிரி கொடுங்க. ஏன்னா அது போய் குழந்தைக்கு தொண்டையில் சிக்கிக்கிறோம், அதனால தான். இல்லை நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தேங்காய் நல்லா நிறைய துருவி போட்டு குடிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி செஞ்சு ஆஃப் பண்ணி இறக்கிடுவேன். சர்வ் பண்ணும்போது லைட்டாக துருவி போட்டுக்கிருவேன் பெரியவங்களுக்கு கொடுக்கும்போது. பாருங்கள், லைட்டாக வந்து பபுள் வரட்டும், வந்தது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக பபுள் வர ஆரம்பிக்குது அங்கங்கே பாருங்க, அங்கங்கே பபுள்ஸ் தெரியுது.
பாருங்கள், லைட்டாக தெரியுது பாருங்கள். போதுங்க, தெரியுதா? ஆ, இந்த லைட்டாக தெரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே விட்டிங்கன்னா பால் வந்து தெரிஞ்சிரும், நல்லா இருக்காது. அவ்வளோதாங்க. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் குழந்தைங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் தேங்காய் துருவல் போடுறதுக்கு முன்னாடியே எடுத்துருவேன். இப்போ பெரியவங்களுக்கு கொடுக்கறதுக்காக இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கால் கப் தேங்காய் துருவி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் குடிக்கும்போது இது வாயில் கடிப்படுமா, ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்கும். மதுரை ஸ்டைலில் இன்றைக்கி பருத்தி பால் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.